அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று நான் இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச பகுதி என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்று நாம் அந்த தொடர்ந்து அந்த உபதேச பகுதியை சிந்திப்போம். அதாவது வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், உரோமம் தோன்றாது இருக்கின்ற இடங்களெல்லாம் விந்துவாகிய பிரகாசம் அதிகமாக இருக்கும். மேற்படி விந்துக்கள் மோவாய், மார்பு, ஸ்தனத்தின் கீழ்ப்புறம் இவைகள் நிரம்பியிருக்கின்றன. அதனால் பெண்பாகம் ரோமம் இல்லை என்று சொல்கிறார்கள். இதில் பரமாத்மா சீவாத்மா என்னும் இரண்டின் நித்தியா நித்தியங்களையும் பிண்ட பேதத்தில், பிண்டம்னா உடம்பு, உடம்பு பேதத்தில் உயர்வு தாழ்வையும் காரிய காரண சம்பந்தங்களையும் தெரிவித்தல் யாது என்னவென்றால், சாமானியம் விசேடமென்று ஜீவன் இரண்டு வகைப்படும். அவற்றில் சிறந்தது சாமானியம், தாழ்ந்தது விசேடம். ஜீவன் இரண்டு என்பது எவ்வாறு எனில், ஆன்ம காரணம் சாமானியம், ஆன்ம காரியம் விசேஷம். சாமானியம் என்பது ஆன்ம அறிவு, விசேடம் என்பது மன அறிவு. இவை பூர்வ உத்திரமாய் இருக்கின்றன. பூர்வம் என்பது லிங்கஸ்தானம், உத்திரம் என்பது பிந்துஸ்தானம். பிந்துஸ்தானம்னா பூர்வமத்தி. ஆதலால் சிருஷ்டிக்கு காரணம் லிங்கம். ஆதலால் சாமானிய ஜீவன் காரணப்பட விசேஷ ஜீவன் காரியப்படும். விசேஷ ஜீவ சம்பந்தமில்லாத பட்சத்தில் சிருஷ்டி காரியப்படாது. இது சாதாரண பாகம். அசாதாரண சம்புபட்ச சிருஷ்டியில் சாமானியத்தை கொண்டே விசேடத்தை வெளிப்படுத்தி கொள்ளலாம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். சாமானியம் சந்தானம், விசேடம் அதற்குள் அடங்கியிருக்கும். பிரமாணம் இதற்கு உதாரணம் என்னவென்றால், அங்குலிகளில் நகத்திற்கு அடி சந்தானமும் வளர்ச்சி விசேடமும் போல. மேலும் நெற்றியில் ரோமம் உண்டாகாத வஸ்துக்களெல்லாம் ஆன்ம காரண அறிவு காரியப்பட்டது. மிருகங்களுக்கு ரோமம் உண்டானபடியால் ஆன்ம காரண அறிவு காரண காரணமாய் அருகி குறைந்து, ரொம்ப குறைந்து இருக்கின்றது. எப்படி என்றால், சர்வேஸ்வரன் என்னும் நாமத்தின் பிரத்தியேக ஆத்ம சைதன்யமாகிய வஸ்து எங்கும் பூரணமாயிருப்பது இயற்கை உண்மை ஏகதேசம்.
ஆதலால் கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி அறிவு ஆன்ம வியாபக ஆலயமாகிய மனிதர் தேகத்தில் கடவுள் காரியப்படுவது உத்தம். மற்ற விலங்குகள், மற்ற ஐந்தறிவு உள்ளவைகள் எல்லாம் இறைவன் காரியப்பட முடியாது என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். இதன்றி சமய மத ஏற்பாட்டில் மகான்கள் குழுக்குறி அடையாளங்களாக பெயரிட்ட விக்கிரக பேதமாகிய சிலை, லோகம், மரம், தந்தம், இஷ்டி முதலியவைகளில் கடவுள் காரியப்படுவது சரியை கிரியை ஆதி பேதம் எட்டில் சரியையில் சரியை கிரியையில் சரியை இவ்விரண்டையும் செய்கின்ற மந்தர்கள் மந்ததரத்தினங்களது நியாயம். அதில் எல்லாம் நாம் வழிபடும்போது மந்ததரத்தில் தான் நமக்கு அருள் வெளிப்படும். இது சரியை கிரியையாதி பேதம் எட்டில் சரியையில் சரியை சரியையில் கிரியையில் சரியை இவ்விரண்டையும் செய்கின்ற மந்தர்களின் இது நியாயம். மேலும் அதில் தோன்றி அனுக்கிரகிப்பது சாலம். சாலம்னா ஜால வித்தை காமிக்கிறாங்களோ, அது சும்மா உண்மையாக இருக்காது, சும்மா கண்ணுக்கு தோன்ற மாதிரி இருக்குது. அருள் உருவமான அறிவே உருவம் கொண்ட சிவத்தை அறிவாலே அறிவது உண்மை. மேலும் அனலுக்கு, அதாவது தணல் தீக்கு, அனலுக்கு சரியான கற்பூரம், பஞ்சு, கரி கட்டை முதலிய வஸ்துக்களில் அக்னி சீக்கிரம் காரியப்படும். வாழை முதலிய வஸ்துக்களில் முதலிய பொருள்களில் அக்னி காரியப்படுவது சீக்கிரம் பத்தாது. அதுலையெல்லாம் கற்பூரம், பஞ்சு, கறிக்கட்டை இதுலையெல்லாம் சீக்கிரம் அக்னி பற்றிக்கு. ஆனால் வாழை இதெல்லாம் ஈரமாக இருக்கிறதுனால அதில் சீக்கிரம் பற்றிக்காது அக்னி. அதுபோல் பக்குவ ஆன்மாக்களிடத்தில் கடவுள் அருள் வெளிப்பட்டால் சுத்தமாதி மூன்று தேகமும் அத்தருணமே வரும். பக்குவம் இல்லாதவர்களுக்கு அருள் செய்தால் வாழையினிடத்தில் அக்னி காரியப்படுவது போல ஆகும். ஆதலால் கடவுள் அருள் வெளிப்படுவதற்கு அபக்குவிகள், பக்குவம் இல்லாதவர்கள் தங்கள் செயற்கை குணங்களாகிய ராக துவேசாதிகளை, அதாவது விருப்பு வெறுப்பு அதையெல்லாம் நீக்க வேண்டும். சினம் வெகுளி முதலியவற்றையும் நீக்கிக் கொள்ள வேண்டும். சினம் என்பது உள்வேக்காடு, புடநியாயம் போல் இத்தேகத்தை சீக்கிரம் நஷ்டம் பண்ணும். வெகுளி என்பது மீசை துடித்தல், கண் சிவத்தல், கை முதலிய உறுப்புகள் துடித்தல், வாய் குளறி மேல் விழுந்து கூவுதல், இது ஆயுளை நஷ்டம் பண்ணும். ஆகையால் எவ்வகையிலும் கோபத்தின் பூர்வ உத்தரமாகிய சினம் வெகுளி என்னும் கூற்றை நாம் ஒழித்து கொள்ள வேண்டும் என்று அவசியம் சொல்கிறார்கள்.
இதுபோல் மற்ற கெடுதியாகிய காம குரோதாதி சம்பந்தங்களையும் நீக்கல் வேண்டும். காரணம் என்பது கரண சம்பந்தமுடையது. கரணம்னா மனம், புத்தி, சித்தம். கரணம் என்பது ஒற்றுமை வேற்றுமை தொழிற்தன்மை உடையது, மண் குடத்தைப் போல். மேலும் இலட்சண அடையாளம் இலட்சியம் அடையாளத்தை உடையது. அங்கம் லட்சணம் உருவம். ஆதலால் லட்சணம் லட்சியம் அங்கம் அங்கம் காரணம் கரணம் முதலிய சம்பந்தங்களும் ஒன்றும் இல்லாதது. கெடுதியாகிய தத்துவங்களை அடக்கல் வேண்டும். தத்துவங்கள்னு நம்ம உறுப்புகள், நம்ம சொல்கிறபடி கேட்குற மாதிரி வச்சுக்கணுன்னு சொல்கிறாங்க. மனித தேகத்தில் புருவம் முதலிய இடங்களில் ரோமம் தோன்றியும் நெற்றி முதலிய இடங்களில் தோன்றாமல் இருப்பதற்கு நியாயம் என்னவென்றால், இந்த தேகம் கால் பாதங்களிலிருந்து உச்சி பிரம்மரந்திரம் உச்சியாகிய பிரம்மரந்திர முடிய வாயுவினால் ஆகிய தேகம் இந்த மனித தேகம். ஆதலால் அதனுடைய மண் காரியமே இந்த தேக வடிவம். ஆதலால் வாயுவின் கூறு செம்மை என்றும் கருமயிர் பிருதிவியன் கருமயிரெல்லாம் மண்ணின் கூறு. இந்த நியாயத்தால் தேகத்தில் செம்மையும் கருமையும் கூடிய ரோமம் உண்டாயிற்று என்று சொல்கிறார்கள். நரை தத்துவ கெடுதியால் நேரிட்ட ஆபாசம். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.